அப்போ நேரம் என்பது உலகத்துல வாழும்போது சைத்தான் நமக்கு பெரிய நேரமாக காட்டுவான். நம்ம ஒரு நல்ல அமல் செய்யணும்னு முடிவு செய்யும் போது எனக்கு பண்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு, தொழு இனிமேல் தொழுக ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடிய நபர் இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து முடிவு எடுப்பேன், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது, ஆனா நாளையிலேருந்து முடிவு எடுப்பேன், நோன்பு விட்ட நோம்பெல்லாம் வைக்கணும் நாளையிலேருந்து முடிவு எடுப்பேன், இப்படின்னு எந்த ஒன்றாக இருந்தாலுமே சைத்தான் நேரத்தை பிரதானப்படுத்தி நேரம் பெருசாக இருக்கு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சு நேரத்தை தள்ளி போட வைப்பான். இது இன்னைக்கு கண்டுபிடிச்ச கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உளவியல் நோயும் கூட. ஆங்கிலத்துல ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படிம்பாங்க, எந்த ஒன்றையும் தள்ளி போடுகிற ஒரு குணம். அந்த தள்ளி போடுகிற குணம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் உலகத்துல எந்த வேலையுமே அவரால் சிறப்பாக செய்ய முடியாது. மார்க்கம் சார்ந்தது மட்டும் இல்லை, உலகத்துல கூட அவரால் எந்த விஷயத்திலையுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆளாக திறமையை வளர்க்கிறதுலையோ படிக்கிறதுலையோ விளையாட்டுலையோ எந்த ஒன்றிலையுமே சிறந்து விளங்க முடியாது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. மகத்துவமும் மாண்பும் பொருந்திய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற உலக வாழ்க்கையில் நம்முடைய இம்மை வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் அழகுற அமைத்து கொள்வதற்கு ஏற்ற ஏராளமான அருள்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்களில் மிக முக்கியமான அருளாக உலகத்திலும் நாம் பெருவெற்றி பெறுவதற்கும் நாளை மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கும் ஏற்ற அருளாக நேரம் என்கிற அருள் இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்தவரைக்கும் நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு அருளாகவும் இந்த நேரம் இருக்கிறது. நேரத்தை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்கிற கேள்வி கூட இயல்பிலே ஏற்படலாம். ஏனென்று சொன்னால் எந்த ஒன்று திருடப்படுமோ, எந்த ஒன்று களவாடப்படுமோ, எந்த ஒன்றுக்கு உத்தரவாதம் இல்லாத சூழலில் நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்வார்கள் என்கிற நிலை இருக்குமோ அந்த ஒன்றைத்தான் நாம் பொதுவாக பாதுகாப்போம். நம்முடைய சொத்துக்களையும் நம்முடைய செல்வத்தையும் நம்முடைய வாகனங்களையும் நம்முடைய உடைமைகளையும் நாம் பாதுகாக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். அதுவெல்லாம் களவாடப்படுகிற சூழல் இருப்பதனால் பாதுகாக்கிறோம். அப்படி என்றால் நேரம் எப்படி களவாடப்படுகிறதா என்கிற கேள்வியும் கூட நமக்கு எழும். நாம் கொஞ்சம் கவனமாக நேரம் குறித்து சிந்தித்து பார்த்தால் உண்மையில் நேரம் என்பது நம்மிடமிருந்து திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது.
நம்மிடமிருந்து பொருளாதாரம் திருடப்பட்டால் நம்மால் அதை மிக எளிதில் அறிந்து கொள்ள முடியும். நம்ம கிட்ட வச்சிருந்த காசை எடுத்துட்டாங்க, பஸ்ஸில் போகும்போது இருந்த காசு இறங்கும் போது இல்லைன்னு சொன்னால் யாரை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத விளங்கிக்க முடியும். நம்முடைய நிறுத்தின இடத்துல வாகனம் இல்லைன்னா யாரை எடுத்துட்டாங்க அப்படின்னு விளங்கிக்க முடியும். இப்படி எந்த ஒன்றாக இருந்தாலும் நம்மிடமிருந்து திருட்டு போகிற பொழுது அது நம்மிடமிருந்து எடுக்கப்படுகிறது என்பதை மிக இலகுவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மிடமிருந்து அது திருடப்பட்டாலும் கூட திருடப்படுகிறது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ளவே முடியாது. பல நேரங்களில் நாம் அதை சிந்தித்து பார்த்தாலும் கூட அது திருடப்படாமல் நம்ம காப்பாற்றணுங்கிற எண்ணம் நம்மள பல பேருக்கு இப்போ பல நேரங்களில் வருவதும் கிடையாது. அப்போ நேரம் என்பது திருடப்படுகிறது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி திருடப்படுகிறது என்றால், நம்மளே பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்த விஷயங்களை எடுத்து பாருங்கள். உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணுறோம். மொபைல் யூஸ் பண்ணுறது கூட நம்முடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியில் எடுத்துக்கொள்ள தான் செய்கிறது. பொதுவாக உறக்கத்தை சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் உறங்குகிறார் என்றால் ஒரு நாளையில் மூன்றில் ஒரு பங்கு உறங்குகிறார். ஒரு வருடத்தில் நாலு மாதம் உறங்குறாரு. அப்போ அறுபது வயசு வாழ்கிற ஆளு தன்னுடைய மூணில் ஒரு பங்கு இருபது வருஷத்தை தூக்கத்தில் கழித்து விடுகிறார். அப்படி இருக்கும்போது அறுபது வயசு வாழ்கிற ஆளு இருபது வருஷம் தூங்குறாரு. இதை நம்ம பொதுவாக அறிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் நேரத்தை எடுத்து பாருங்க, இன்னைக்கு உறக்கமும் கூட திருடப்பட்டு கொண்டு மொபைலை பார்த்தாங்கன்னா எட்டு மணி நேர உறக்கம் இன்றைக்கு யாருக்காவது இருக்கிறதா? ஒரு சராசரியான ஒரு ஒரு வயதுக்கும் சொல்லி இந்த வயதில் உள்ளவங்க இவ்வளவு நேரம் உறங்கணும், அப்போ தான் அவங்களால இயல்பாக செயல்பட முடியும் என்கிற ஆய்வுகள் எல்லாம் நாம் அறிந்திருந்தாலும் கூட நாம் சரியான நேரத்தில் உறங்கிதான் எழுகிறோமா என்றால் உறக்கமும் கூட திருடப்படுகிறது. உறக்கத்திற்கான நேரம் வேற ஒன்றிற்காக திருடப்படுகிறது. எதற்காக திருடப்படுகிறது? நம்முடைய தொலைபேசி பயன்பாட்டிற்காக திருடப்படுகிறது. அப்போ பெரும்பாலும் எல்லாரும் உறக்க நேரம் என்பது ஆறு மணி நேரம், அஞ்சரை மணி நேரம், அஞ்சு மணி நேரம், இவ்வளவுதான் பெரும்பாலான நபர்களுடைய உறக்க நேரமாக இன்றைக்கு இருக்கிறது. அப்போ அஞ்சு மணி நேரம் உறங்குகிறோம் என்றால் ஒரு நாளைக்கு நம்முடைய மொபைல் ஃபோனில் ஸ்க்ரீன் டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சரை மணி நேரம் இருக்கும். எல்லா ஃபோன்லையும் ஸ்க்ரீன் டைம் வச்சிருக்காங்கல்ல, எல்லா ஃபோன்லையும் பார்க்க முடியும். அப்படி தூங்குற நேரம் அஞ்சு மணி நேரம்னா ஃபோன் பண்ணுற நேரம் அஞ்சு மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து மணி நேரத்தை நாம் உறக்கத்திற்காக ஐந்து ஐந்து மணி நேரத்தை உறக்கத்திற்காக கழிப்பதை போல ஐந்து மணி நேரத்தை தொலைபேசியில் கழிக்கிறோம். அப்போ பத்து மணி நேரத்தை நம்ம எந்த செயல்பாடு செய்யாம கழிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடும். இருபத்தஞ்சு வருஷம், இருபத்தி ஏழு வருஷம், அறுபது வயசு வாழ்ற ஆளு இருபத்தி ஏழு வருடங்கள் எந்த செயல்பாடும் இல்லாமல் கழிக்கிறார் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல மொபைல் ஃபோன் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது. மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதவங்க பயன்படுத்துறவங்க மட்டும்தான் நேரத்தை வீணடிக்கிறாங்களான்னு பார்த்தா அப்படி இல்லை. தொலைபேசி இல்லாத காலங்களிலும் கூட வீணடிக்கிற பழக்கம் இருந்தது. ரெண்டு பேர் சபையில் உட்காந்து பேசுவோம், ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை பேசும்போது பயனுள்ள செய்தியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பல நேரங்களில் பயனற்ற செய்திகளை அந்த இடத்தில் இல்லாத மூன்றாவது நபரை பற்றி பேசி பேசி அந்த சபை கலையும் போது நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அதுக்குள்ள ஏழு மணி ஆயிடுச்சா, அதுக்குள்ள எட்டு மணி ஆயிடுச்சா அப்படிங்கிற பேச்செல்லாம் வரும். அப்ப அத்தனை மணி நேரம் நமக்கு தெரியாமல் கழிகிறது என்றால் நேரம் போறது தெரியாம நம்ம அந்த அளவுக்கு அந்த பேச்சில் பிறரை பற்றி பேசுகிற விஷயங்களில் லயித்து போயிருக்கிறோம் என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நேரம் என்பது
நம்மிடம் இருந்து தொலைபேசியில் எப்படி திருடப்படுமோ அது போல வீண் பேச்சுகளில் திருடப்படும், வீணான காரியங்களில் திருடப்படும், தவறான முடிவுகளில் திருடப்படும். இப்படி பல காரணங்களால் நம்முடைய நேரம் திருடப்படுகிறது. அப்போ அந்த நேரத்தை நாம் சரியாக திருடப்படாமல் பாதுகாக்க கற்றுக்கொள்வோமேயானால் அந்த தன்மை நாளை நம்மை மறுமையில ஒரு சிறந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நபராக மாற்றும். இன்னும் இந்த நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் இன்னும் ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டுமேயானால், உலகத்தில் இருக்க எல்லா கண்டுபிடிப்புகளுமே அதனுடைய ஆணி வேரை எடுத்து பார்த்தால் அது நேரத்தை மையப்படுத்தியதாகத்தான் இருக்கும். இது வரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லா கண்டுபிடிப்பையும் எடுத்து பாருங்க, எல்லாமே நேரத்தை குறைக்கிறது எப்படி? ஆரம்பத்தில் மனுஷன் கல்லை உரசி நெருப்பு கண்டுபிடிச்சதுல இருந்து இன்னைக்கு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பல மைல் தூரத்துல இருக்கிற ஒரு ஆளுகிட்ட போன்ல நேரில் பார்த்து பேசுறோம், நேரா அவரை போன்ல பார்த்து பேசுறோம். இந்த அளவுக்கான வளர்ச்சி வந்திருக்கிறது. இப்படி வந்த எல்லா வளர்ச்சிக்கும் பின்னணியில் இருக்க இருக்கிறது என்னன்னு பார்த்தா நேரம் தான். இப்போ நம்ம காலத்துல கூட பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டோம்னு சொல்றோம். நம்ம காலத்திற்கு பிறகு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கழிச்சு வரக்கூடிய ஆட்கள் நம்மளை பத்தி சிந்திப்பாங்க. இவங்க எப்படி இங்க இருந்து சென்னைக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காந்து டிராவல் பண்ணாங்கன்னு தெரியல, நம்ம ரெண்டு மணி நேரத்துல போயிடுறோம், அவங்க பயணத்திலேயே ஒரு நாள்ல ஆறு மணி நேரம் நாலு பங்கு வீணடிச்சிட்டாங்களே நம்மளை பத்தி பேசுவாங்க. நம்ம நமக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தை பற்றி பேசுவோம். எல்லா கண்டுபிடிப்புகளுமே நேரத்தை மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை தான் பெற்றிருக்கிறது. அப்போ சிந்திச்சு பார்த்தா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபருக்கு எவ்வளவு நேரம் மிச்சப்பட்டதோ அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மணி நேரம் இன்றைக்கு நமக்கு மிச்சப்படுகிறது. அப்ப அவருக்கு நேரம் இல்லைங்கிறதுல ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும். நமக்கு நேரம் மிச்சப்படுகிற பொழுது மிச்சப்படுத்த மிச்சப்படுகிற நேரத்தை நாம் எப்படி கழிக்கிறோம், மிச்சப்படுகிற நேரத்தை நாம் எப்படி பாதுகாக்கிறோம் என்கிற கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தை பாதுகாக்க தவறுவதால் ஏற்படுகிற விளைவுகளை பற்றி கூட அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பேசுகிறான். நாளைக்கு ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. சொர்க்கத்துக்கு போன கூட்டம் அங்க இருக்கிற நரகவாசிகளை பார்த்து, சொர்க்கவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடலை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். சொர்க்கவாசிகள் கேட்பாங்க நரகவாசிகளை பார்த்து, நீங்க நரகத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன, எந்த விஷயம் உங்களை நரகத்துல கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படிங்கும் போது நரகவாசிகள் சொல்லுவார்களாம், நாங்கள் இறைவனுக்காக தொழக்கூடிய நபராக இல்லை, எங்கள்கிட்ட தொழுகை இல்லை, அதுபோல ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய நபராகவும் நாங்கள் இல்லை. அவர்களிடத்தில் இருந்த மூணாவது பண்பை சொல்றாங்க, குன்னா நகூது மால் ஹாயிதீன், நாங்கள் வீணானவர்களோடு சேர்ந்து வீணான காரியங்களில் மூழ்கி கொண்டிருந்தோம். எப்படி தொழுகாத ஒரு ஆள் நரகத்துக்கு போவாரோ, இந்த செய்தியிலிருந்து நம்ம வழங்கிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படி தொழுகாத ஒரு ஆள் நரகத்திற்கு செல்வாரோ, எப்படி ஏழைக்கு உணவளிக்காத ஒரு ஆள் நரகத்திற்கு செல்லுவாரோ, அதே போல யார் இந்த உலக வாழ்க்கையில் நேரத்தை வீணடிக்கிறாரோ, யார் நேரத்தை பயனில்லாத முறையில் கழிக்கிறாரோ, யார் வீணான நபர்களோடு காரியத்தை செலவிடுகிறாரோ அவரும் நரகத்திற்கு செல்வார் என்கிற செய்தியை இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப நேர வீண் விரயத்தை நாம் தவிர்க்க வேண்டும் என்கிற கருத்தை இந்த வசனம் சொல்லுது. நேர வீண், பொதுவா வீண் விரயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க.
வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதை எல்லா நபர்களும் விளங்கி வைத்திருக்கிறோம். வீண் விரயம் செய்வது கூடாது அப்படின்னு விளங்கி வச்சிருக்கிறோம். வீண் விரயத்தை பற்றி மார்க்கம் சொல்லுகிற செய்திகள் பெரும்பாலும் நமக்கு எந்த நேரங்கள்ல எல்லாம் நினைவுக்கு வருதுன்னு பாருங்க. சாப்பாடு வேஸ்ட் ஆகும் போது சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சே, ரமலான் மாசத்துல சாப்பாடு செய்வாங்க, இல்ல நோன்பு கஞ்சி செய்வாங்க, கூட்டம் வந்து அதிகமாக வருங்கிற ஒரு எண்ணத்துல செய்வாங்க, கம்மியா போயிடும். தவிர்க்க முடியாத காரணங்கள்னால அந்த உணவு வீணா போயிடும், சாப்பாடு வீணா போயிடும், வீடுகளில் விருந்து காக்கும் போது வீணா போயிடும், திருமண நேரங்கள்ல வீணா போகுது. இப்படி ச உணவுகள் வீணடிக்கப்படும் போது அப்ப நினைவுக்கு வரும், வீண் விரயம் பண்ணிட்டோமே. அல்லது காசு செலவிடுறோம், செலவிடும் போது நமக்கு ஒரு நேரத்தில் அதிகமான காசு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த நேரத்தில் நம்ம கிட்ட பொருளாதாரம் இருக்குங்கிற அடிப்படையில் செலவு பண்ணிடுவோம். செலவு பண்ண பிறகு ஒரு நேரத்துல கையில காசு இல்லாம தட்டுப்படுகிற நேரத்துல அப்போ யோசிப்போம், காசை வீண் விரயம் பண்ணிட்டோமே. அப்போ வீண் விரயம் என்று சொன்னால் நம்முடைய நினைவுக்கு வருவது உணவை வீண் விரயம் பண்ணா அதை வீண் விரயம் விளங்கி இருக்கிறோம், காசை வீண் விரயம் பண்ணா வீண் விரயம் விளங்கி இருக்கிறோம். என்றைக்காவது நாம் நேரத்தை வீண் விரயம் செய்வதை வீண் விரயம் என்று விளங்கி இருக்கிறோமா? ஒரு ஆள் காலைல தூங்குறாரு, ஃபஜர் தொடுத்துட்டு தூங்குனால் லொஹர்ல எந்திரிக்கிறார். அந்த ஃபஜர் டு லொஹர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரத்துக்கு எந்த செயல்பாடும் இல்லை. இரவுல தூங்குறாரு, இரவுல தூங்கி எந்திரிச்சு ஃபஜருக்கு போயிட்டு ஃபஜர் தொழுது விட்டு லுகர் வரைக்கும் உறங்குகிறார். உறங்கி எந்திரிச்ச நபரை பார்த்து என்றைக்காவது ஏழு மணி நேரத்தை வீணடிச்சிட்டியடா, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு இந்த நாள்ல அல்லாஹ் உனக்கு கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மூன்று மூன்றரை பங்கை வீணடிச்சிட்டியே அப்படின்னு என்றைக்காவது நாம் ஒருவருக்கு ஆலோசனை சொல்லி இருப்போமா? அறிவுரை சொல்லியிருப்போமா? அல்லது நாமே சிந்தித்து பார்த்திருப்போமா? ஒரு நாளைக்கு சில நேரங்களில் நம்மளே கூட தூங்குவோம். தூங்கி எந்திரிக்கிற ஆளு ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம நினைச்ச நேரத்தை விட பல நேரம் ரொம்ப தூங்கிடுவோம். தூங்கி எந்திரிச்சு என்னைக்காவது நம்ம ஆஹா இப்படி தூங்கி ஒரு வேலை இருந்தால் வேலையை செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு கவலைப்பட்டிருப்போம். எந்த வேலையும் இல்லை, ரிலாக்ஸாக இருக்கும், ஓய்வுல இருக்கிறோம். தூங்கணும்னு நினைச்ச நேரத்தை விட அதிக நேரம் தூங்கி விழிக்கிறோம். விழித்த பிறகு என்றைக்காவது இவ்வளவு நேரத்தை நம்ம வீணடிச்சிட்டோமே, அல்லாஹ் நமக்கு உறங்கணும்னு சொன்ன நேரத்துல உறங்குறோம், இது உறக்கத்திற்கான நேரம் இல்லை, இருந்தாலும் டயர்டின் காரணமாக அலுப்பின் காரணமாக படுத்தோம், அது நினைச்சதை விட மூணு பங்கு கூட தூங்கிட்டோமே அப்படின்னு அந்த நேரம் வீணடிக்கப்பட்டது. என்றைக்காவது நாம் நேர நேரத்தை வீண் விரயத்தோடு நாம் பொருத்தி பார்த்திருக்கிறோமா என்றால் நம்ம நேரத்தை வீண் விரயத்தோடு பொருத்துறதே கிடையாது. அப்போ வீண் விரயம் என்று சொன்னால் நேர வீண் விரயமும் கூட எப்படி மற்ற மற்ற வீண் விரயங்கள் நாளை அல்லாஹ் மறுமையில கணக்கெடுத்து அதற்காக நம்மை குற்றம் பிடிப்பானோ அதுபோல நேரத்தை வீண் விரயம் செய்தால் அது குறித்த கேள்வியையும் அல்லாஹ் நாளை நமக்கு மறுமையில கேட்பான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி பல நேரங்கள் நம்மிடம் இருந்து நமக்கு தெரியாமல் திருடப்படுகிறது, அல்லது நாம் நேரம் வீணாக போகிறது என்பதை அறிந்திருந்தாலும் கூட அதில் கவனமற்றவராக மாறிவிடுகிறோம். இப்படி நேரத்தை நம்ம வீணடிக்கிறதுக்கான காரணங்கள்ல பல காரணங்கள் இருக்கும். அதுல பிரதானமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா சைத்தான் ஏற்படுத்துகிற ஒரு சிந்தனை ஏற்படுத்துவான். நேரம் ரொம்ப நேரம் இருக்குது, நேரம் குறைவாகத்தான் இருக்கும். சைத்தான் ஏற்படுத்துகிற ஒரு சிந்தனை என்னன்னா ரொம்ப நேரம் இருக்குது, அது நம்ம உலக வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே எல்லா நேரங்கள்லையுமே இந்த சிந்தனை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த சிந்தனை நம்ம கடக்காம இருக்கவே மாட்டோம். ஒரு அலுப்பின் காரணமா நம்ம சில விஷயங்களை அதான் டைம் இருக்குல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம கூட இருக்கா ரெண்டு நிமிஷம் வேலை, அது முடிக்கிறதுக்கு உனக்கு என்ன பத்து நிமிஷம் ரெஸ்ட் முடிச்சிரு அப்படிம்பாங்க. அப்போ எந்த ஒன்றை எடுத்தாலும் ரொம்ப நேரம் இருக்கு அப்படின்னு நேரம் பெருசா இருக்கிறத நம்ம நினைத்து அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா விஷயங்களையும் தள்ளி போடுவோம். இதுவும் ஒரு நேரம் இருக்குங்கிற ஒரு சிந்தனை இருக்குல்ல, அதுவும் சைத்தான் ஏற்படுத்துகிற ஒன்று. அது நம்ம இந்த ஹதீஸின் மூலமாக கூட விளங்கிக் கொள்ளலாம். ஒரு நபர் உறங்குகிறார். இரவு நேரத்தில் உறங்கும் போது சைத்தான் என்னைக்குமே ஒரு நபர்கிட்ட பொய்யை சொல்ல மாட்டான், உண்மையை தான் மாற்றி சொல்லுவான். என்னைக்கா சைத்தான் நம்ம கிட்ட தொழுகாதுன்னு நமக்கு சிந்தனை வந்திருக்கா? தொழுகணும் நம்பக்கூடிய நபர்களுக்கு தொழுகாதுன்னு சைத்தான் சொல்லவே மாட்டான், அப்புறம் தொழுவும் தான் சொல்லுவான். இப்படி எந்த ஒன்றை எடுத்தாலுமே சைத்தான் நேரடியாக நம்ம பொய்யின் தெரிஞ்ச விஷயத்தை நம்ம கிட்ட சொல்ல மாட்டான். அந்த பொய்யை உண்மையை போல அந்த உண்மையை திரிச்சு நம்ம கிட்ட சொல்லுவோம். அது போல ஒருவர் உறங்குகிறார். உறங்கும் போது அவர் ஃபஜர் நேரத்தை நெருங்குகிறார். சைத்தான் அவருக்கு அருகில் அமர்ந்து என்ன சொல்லுவான்? அலைக்கலையிலும் தவியில் நேரம் இன்னும் நீண்டதாக இருக்கிறது, இன்னும் ரொம்ப நேரம் இருக்கு அப்படின்னு அந்த குறைந்த நேரத்தை ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தை ரொம்ப நேரம் இருக்குன்னு சைத்தான் மட்டும் காட்டுவான். அப்ப இது சைத்தானுடைய ஒரு குணம். ஒரு மூமினை ஏமாற்றுவதற்கு, ஒரு மூமினுடைய நேரத்தை வீணடிப்பதற்கு சைத்தான் கையில் எடுக்கிற ஒரு யுக்தி என்னன்னா, குறைவாக இருக்கிற நேரத்தை கூட நீண்ட நேரம் இருக்குங்கிற ஒரு சிந்தனையை நம்மிடத்தில் ஏற்படுத்துவான். அதுபோல இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையிலும் கூட அப்படித்தான் சைத்தான் நமக்கு கொண்டு வருவான். தர்மம் செய்யணும்னு நினைக்கிற ஆளு தர்மம் செய்வோம், அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு இப்ப வேற வேற காரியங்கள் இருக்கு, அதனால தர்மத்தை அடுத்த ஒரு வாரம் தள்ளி போடுவோம், ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி போடுவோம். ஜக்காத்து கடமையாக ஜக்காத்து கொடுக்கணுங்கிற சூழல் இருக்கும். ஜக்காத்து அடுத்த ரமதானுக்கு பார்ப்போம், அடுத்த ரமதானு வந்த பிறகு அதுக்கு அடுத்த ரமதானு பார்ப்போம். இப்படி இப்படி எதை எடுத்தாலுமே நாம ஒரு அமலை செய்யணும்னு முடிவு எடுக்கும் போது செய்யாதான் சைத்தான் சொல்ல மாட்டான், அப்புறம் செய்யணும்னு சொல்லுவான். ஏன் அப்புறம் செய்யணும்னு சொல்றான்? உனக்கு இன்னும் டைம் இருக்கு, நீ இப்ப பண்ண வேண்டிய விஷயத்தை அப்புறம் பண்ணா கூட உனக்கு டைம் இருக்கு அப்படின்னு நேரத்தை பெரிதுபடுத்தி காட்டுவது சைத்தானுடைய ஒரு பண்பு. இது எந்த அளவுக்கு மறுமையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், நேரம் பெருசா இருக்க நினைச்சோம்னு வைங்க, அது எந்த அளவிற்கான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், நாளைக்கு நரகத்துல சில பேர் பேசிக்குவாங்க. அவங்க இங்க உலகத்துல மரணிச்சு அங்கே எழுப்பப்பட்ட பிறகு அங்க இருக்கிற நபர்களுக்குள்ள சில பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அப்போ அங்க இருக்கிற நபர்கள் பேசிக்கொள்வார்களாம், உலகத்துல நம்ம எத்தனை காலம் வாழ்ந்தோம் அப்படின்னு பேசும்போது ஒருத்தர் சொல்லுவாரு, நம்ம ரெண்டு நாளும் ஒரு நாளும் அவ்வளவுதான். சில பேர் சொல்லுவாங்க பத்து நாள் வாழ்ந்தோம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் சொல்லுவார்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வாழ்ந்தோம் அப்படின்னு. இன்னும் சிலர் அது அரை நாள் வாழ் ஒரு நாள்லாம் வாழ்ந்த மாதிரி தெரியல, நம்ம வாழ்ந்த ஸ்பீடை பார்த்தா ஒரு அரை நாள் உலகத்துல இருந்திருப்போம் அப்படின்னு இன்னும் சிலர் பேசிக்கொள்வார்கள். இறுதியில அந்த செய்தியை அல்லாஹ் கிட்ட போய் சொல்லுவாங்க, யாரெல்லாம் உலகத்துல நாம நாங்க ரொம்ப குறைவான நாள் தான் வாழ்ந்தோம், உண்மையிலேயே குறைவா தான் வாழ்ந்தோம், நீ வேணா கணக்கெடுக்கக்கூடிய உன்னுடைய மலக்குமார்களை எடுத்து தப்தரை எல்லாம் பற்றி செக் பண்ணி பாரு, நாங்கள் வாழ்ந்தது குறைவான நாட்கள் தான் என்று அந்த நபர்கள் அல்லாஹ்விடத்துல சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீங்க அதை விட குறைவா தான் வாழ்ந்தீங்க. பத்து நாள் லபிஸ்தும் இல்ல ஆசிரா, சிறிது காலத்தை தவிர நாம் வாழவில்லை என்று சொல்லுவார்கள். அதற்கெல்லாம் சொல்லுவான், பத்து நாள்னு பேசுறீங்களா, ஒரு நாள்னு பேசுறீங்களா, அரை நாள்னு பேசுறீங்களா? அதுவும் இல்லை. மனிதர்களுக்குள்ள அரை நாள்னு விவாதம் வரும்போது கூட அல்லாஹ் சொல்லுகிறான், அதை விட கம்மியாக தான் வாழ்ந்தேன். இது இயல்பா நமக்கே உலகத்துல ஏற்படும். எந்த ஒன்றாக இருந்தாலும் அதற்கு உள்ளே இருந்து யோசிக்கும் போது நீண்ட காலம் மாதிரி தெரியும். அதற்கு வெளியே வந்து யோசிச்சிட்டோம்னா சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது அந்த பத்தாவது பன்னெண்டாவது வகுப்பு எப்படா முடிப்போம், பன்னெண்டாவது படிக்கும்போது எப்படா அந்த தலைவலியிலிருந்து வெளியே வருவோம்னு நினைப்பாரு. வெளியே வந்து யோசிச்சு பார்த்தா பன்னெண்டாவது சீக்கிரம் முடிஞ்சிருச்சே, காலேஜில் போய் சேருவார். நாலு வருஷம் எப்படியாவது முடிச்சுட்டு வெளியே வந்துடும் நினைப்பாரு. நாலு வருஷம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு காலேஜ் சீக்கிரம் முடிஞ்சிருச்சே. இப்படி எந்த ஒன்றாக இருந்தாலும் ஒரு ஒரு சாதாரண அரை மணி நேரம் ஒரு பயானா இருந்தால் கூட எப்போ முடியும் நமக்கு ஒரு விதமான கவலை ஏற்படுத்தும், சலிப்பை ஏற்படுத்தும். அது முடிஞ்ச பிறகு பார்த்தா சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி தெரியும். அதுபோல உலக வாழ்க்கையும் கூட உலகத்துல வாழும்போது எடுத்து பார்த்தா அறுபது வருஷங்கிறது எத்தனை காலம் ஆயிடுச்சு, எத்தனை மாற்றத்தை பார்த்துட்டோம், எத்தனை நம்முடைய பிள்ளைகள் பிறந்துட்டாங்க, அவங்களுக்கு பிள்ளை பிறந்துட்டாங்க, அவங்க பிள்ளையை பார்த்துட்டோம். இப்படின்னு ரெண்டு தலைமுறை மூன்று தலைமுறையை பார்க்கிற அளவிற்கு ஒரு பெரிய காலம்தான் உலகத்திலேருந்து பார்க்கும்போது. அப்படி பல பேரன்மார்களை பேரன்மார்களுடைய பிள்ளைகளை பார்த்தவர்கள் கூட நாளைக்கு மறுமையில பேசும்போது உலகத்துல அரை நாள் வாழ்ந்தோமாங்க. அப்போ நேரம் என்பது உலகத்துல வாழும்போது சைத்தான் நமக்கு பெரிய நேரமாக காட்டுவான். நம்ம ஒரு நல்ல அமல் செய்யணும்னு முடிவு செய்யும் போது இதுக்கு பண்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு, தொழு இனிமேல் தொழுக ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய நபர் இன்ஷால்லா நாளையிலேருந்து முடிவெடுப்பேன், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது, ஆனால் நாளையிலேருந்து முடிவெடுப்பேன், நோம்பு விட்ட நோம்பெல்லாம் வைக்கணும், நாளையிலேருந்து முடிவெடுப்பேன், இப்படின்னு எந்த ஒன்றாக இருந்தாலுமே சைத்தான் நேரத்தை பிரதானப்படுத்தி நேரம் பெருசாக இருக்கு அப்படின்னு நம்ம நம்ப வச்சு நேரத்தை தள்ளி போட வைப்பான். இது இன்றைக்கு கண்டுபிடிச்ச கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உளவியல் நோயும் கூட. ஆங்கிலத்துல ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படிம்பாங்க, எந்த ஒன்றையும் தள்ளி போடுகிற ஒரு குணம். அந்த தள்ளி போடுகிற குணம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் உலகத்துல எந்த வேலையுமே அவரால் சிறப்பாக செய்ய முடியாது. மார்க்கம் சார்ந்தது மட்டும் இல்லை, உலகத்துல கூட அவரால் எந்த விஷயத்திலையுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆளாக திறமையை வளர்க்கிறதுலையோ படிக்கிறதுலையோ விளையாட்டுலையோ எந்த ஒன்றுலையுமே சிறந்து விளங்க முடியாது. அப்படிப்பட்ட உலகத்துல கிட்டத்தட்ட நூ பத்துல நாலு பேர்கிட்ட அந்த மாதிரியான நோய்க்கு பாதிக்கப்பட்டு அவர்களுக்கே தெரியாது. சிந்திச்சு பார்த்தா தான் நமக்கு நம்ம அப்படி தள்ளி போடுறோங்கிறது விளங்கும். அப்படி ஒரு இன்றைக்கு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு உளவியல் நோய், எந்த ஒன்றையும் தள்ளி போடுகிற ஒரு குணம், அது சைத்தான் ஏற்படுத்துகிற நம்மை நம்ப வைக்கிற ஒரு சூழ்ச்சி. அப்போ நமக்கு நேரம் கூட இருக்கு அப்படின்னு சைத்தான் நம்ம கிட்ட காட்டுவானே ஆனால் நேரம் கூட இல்லை, குறைவாகத்தான் இருக்குன்னு நம்ம எந்த அமலை செய்ய முடிவெடுக்கிறோமோ அந்த அமலை மிக விரைவாக செய்யக்கூடிய நபராக, அந்த அமலின்பால் நம்முடைய சிந்தனைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய நபராக நாம் இருக்க வேண்டும். அப்போ இது போல நம்ம நேரம் நம்மிடம் இருந்து திருடப்படுகிறது என்பது அடிப்படை. நம்ம விளங்கினாலும் சரி விளங்காவிட்டாலும் சரி நம்ம கிட்டே இருந்து நேரம் திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது. சில நேரங்கள் நம்ம விளங்கிடுவோம், நேரத்தை போயிடுச்சு வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு சில நேரம் விளங்கிடுவோம். பல நேரங்கள் நம்ம சிந்திக்க கூட மாட்டோம், அந்த விஷயம் விளங்கலை, நேரம் போயிடுச்சேங்கிறது விளங்கலை. இப்படி எதுவாக இருந்தாலும் நாம் நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்துவதால், நேரத்தை வீண்விரயம் செய்வதால் நாளைக்கு மறுமையில நேரம் குறித்த கேள்வியும் நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே போல இதே நேரத்தின் காரணமாக நாளை மனிதன் மறுமையில் எப்படியெல்லாம் புலம்புவான் என்கிற செய்திகளையும் கூட அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் என்ன செய்திகள் என்பதை நாம் இரண்டாம் முறையில் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்திமில் அன்பியாஇ வல் முர்சலீன். நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்முடைய நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்கிற செய்திகளை நாம் பார்த்தோம். அல்லாஹ்வும் கூட நமக்கு நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை திருமறை குர்ஆனில் மறுமையில் நடைபெறுகிற உரையாடல்கள் மூலமாக விளக்குகிறான். அதற்கு முன்னால் அல்லாஹ் இன்னொரு செய்தியை நமக்கு சொல்லும்போது, பொதுவாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருட்களின் மீது சத்தியம் செய்வான். அது உயிர் இல்லாத விஷயங்கள் மேலே, சில நேரங்களில் உயிர் உள்ள விஷயங்களின் மீது கூட அல்லாஹ் சத்தியம் செய்வான். அல்லாஹ் ஒன்றின் மீது சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் மேலே மட்டும்தான் சத்தியம் செய்யணும். ஏன்னா நம்ம செய்கிற விஷயத்துக்கு அல்லாஹ்வை சாட்சியாக்கி நாம் செய்கிற சத்தியம் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் வந்து எதன் மீதும் சத்தியம் செய்வான். அப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்து பல வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ் சூரியன் மீது சத்தியம் செய்வான். அப்படி சத்தியம் செய்வதற்கான காரணம் என்ன என்று பார்த்தா, அல்லாஹ் எதன் மீது சத்தியம் செய்கிறானோ அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துவான். அல்லாஹ் எதையெல்லாம் சத்தியம் செய்கிறானோ அதையெல்லாம் நம்ம எடுத்து யோசிச்சு பார்த்தோம்னா அதன் மூலமாக நமக்கு பெரிய அருட்கொடைகளும் அதன் மூலமாக நமக்கு பெரிய நன்மைகளும் நமக்கு நடந்து கொண்டே இருந்திருக்கும். அல்லாஹ் சூரியன் மீது சத்தியம் என்று சொல்லுவான். அப்போ சூரியன் எடுத்து பார்த்தோம்னா சூரியன் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு உலக சட்டமே இருக்காது. அந்த அளவுக்கு சூரியன்கிறது பெரிய அளவுக்கு உலக வாழ்வாதாரத்திற்கான அடிப்படையாகவே சூரியன் இருக்கிறது. அப்போ அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் செய்யும் போது ஒரு இடத்துல அல்லாஹ் செய்கிறான் காலத்தின் மீது சத்தியமாக. அப்போ காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொன்னா நாம இன்னைக்கு இருக்கிற நம்முடைய காலமும் நேரமும் எந்த அளவிற்கு மிக முக்கியமானது என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் நமக்கு இந்த விஷயங்களை சொல்லுகிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல
அல்லாஹ் நமக்கு ஏராளமான அமல்களை கடமையாக்கி இருக்கிறான். உலகத்தில் வாழும்போது தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான், நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். அந்த கடமைகளை எல்லாம் எப்படி நிறைவேற்றணும்னு அல்லாஹ் தான் நமக்கு சொல்லணும். ஏன்னா தொழுவுன்னு அல்லாஹ் சொன்னா எப்படி தொழுகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாததுனால அல்லாஹ் நமக்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்து நீங்க இப்படித்தான் தொழுகணும், நோன்பு வைக்கிறதாப்ப எப்படி வைக்கணும்னு நமக்கு தெரியாது, அதை நீங்க இப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு தெரியாத அமல்களை சொல்லும் போது இப்படித்தான் செய்யணும்னு அதனுடைய வழிமுறைகளையும் சொல்லுவான். அப்படி அல்லாஹ் நமக்கு சொன்ன எல்லா அமல்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அது எல்லாமுமே நேரத்தோடு தொடர்புடைய ஒன்றாக இருக்கும். ஃபஜர் எடுத்துக்கிட்டால் ஃபஜருக்கென்று ஒரு நேரம், அந்த நேரத்தை தாண்டி தொழுதா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுபோல் லொஹர் என்றால் லொஹருக்கு ஒரு நேரம், அசருக்கு ஒரு நேரம், மகரிப்புக்கு ஒரு நேரம், இஷாவுக்கு ஒரு நேரம். நோன்பு வைக்கிறோம், நான் நோன்பு வைக்கிறோம்னு சொன்னால் சஹருக்கு ஒரு நேரம், அந்த நேரம் கழிந்த பிறகு ஒருவர் உணவு உண்ணுவாரையானால் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுபோல் இஃப்தாருக்குன்னு ஒரு நேரம், அந்த நேரத்தை நெருங்குவதற்கு முன்னால் ஒருவர் நோன்பை முறிப்பாரையானால் அப்போ நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. அக்கீகா கொடுக்குறோம் ஏழு நாள், அந்த ஏழு நாளை கழிச்சு எட்டாவது நாள் கொடுப்பேன்னு கொடுத்தா அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படி பல அமல்களை எடுத்து பார்த்தால் அல்லாஹ் நேரத்தோடு தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி நமக்கு அல்லாஹ் சொல்லியிருப்பான். நமக்கு எப்படி தொழுகணும்னா எப்படி தொழுகணும்னு தெரியாது, அதனால அல்லாஹ் தொழுகை முறையை சொல்லி கொடுத்தான். ஆனா நேரத்தை கணக்கிடுவது நமக்கு தெரியும் தானே. நேரத்தை கணக்கிடுவது நமக்கு தெரியும் என்கிற பொழுது நீங்க தொழுவுங்க, அதற்கான நேரத்தை நீங்க கணக்கிடுங்க அப்படின்னு அந்த அதிகாரத்தால் நமக்கு கொடுக்கல. தொழுகை முறை தெரியாது, அதை கற்றுக் கொடுத்தான். நேரத்தை கணக்கிட தெரியும், அதனால நீங்க கணக்கிடுங்க அப்படிங்காம அதையும் அல்லாவே நமக்கு கணக்கிட்டு நீங்க இப்பதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டளையும் நமக்கு சொல்லுவது நேரத்தை நம்ம எந்த அளவிற்கு சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதையும், நேரம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது என்பதையும் உணர்த்துவதற்காகத்தான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதுபோல நாளை மறுமையில நடக்கிற புலம்பல்களைகள் நம்ம அல்லாஹ் சொல்லும் போது சிலர் சொல்லுவார்களாம், அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கட்டளையிட்டு இருப்பான், உலகத்துல வாழும்போது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கின பொருளாதாரத்தை நீங்க சரியான முறையில செலவு பண்ணுங்க அப்படின்னு அல்லாஹ் சில நபர்களுக்கு கட்டளையிட்டு இருப்பான். அந்த கட்டளை நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. அவர்கள் மரணித்து நாளை மறுமையில நரகத்தில் இருக்கும் போது அல்லாஹ்விடத்திலே புலம்புவார்களாம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ சிறிது அவகாசம் வழங்க மாட்டாயா, இன்னும் கொஞ்ச நேரம் நீ எங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டியா, இன்னும் கொஞ்ச நேரம் நீ எங்களுக்கு டைம் கொடுத்தேன்னா நாங்கள் உலகத்திற்கு சென்று நாங்கள் தர்மம் கொடுக்காமல் விட்ட எல்லா பொருளாதாரத்தையும், ஜக்காத்தை கடமையாக கொடுக்காமல் இருந்த எல்லா பொருளாதாரத்தையும் நாங்கள் கொடுத்துட்டு வந்துருவோமே, அதனால எங்களுக்கு நீ கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு அந்த நேரத்தை தான் கேட்பார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு உலகத்துல நீண்ட ஆயுளை வழங்கியிருந்தோம், நீங்க ஒரு மனிதன் திருந்தி வாழ்வதற்கு, அல்லாஹ்வை சிந்தித்து பார்ப்பதற்கு, அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை சிந்தித்து பார்ப்பதற்கு, அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு நேரம் தேவையோ அந்த அளவிற்கான நேரத்தை அல்லாஹ் உலகத்தில் வழங்கியும் இருக்கிறான். அதை அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு போதுமான நேரத்தை கொடுத்துருந்தோமே, வாழ்நாளை கொடுத்துருந்தோமே, அப்ப நீங்க ஒன்றும் செய்ய காணுமே அப்படின்னு அல்லாஹ் அந்த நபர்களுக்கு சொல்லுவான். அதுபோல அல்லாஹ்வுடைய தூதரை மறுத்து குர்ஆனை மறுக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் நரகத்தில் எரியப்பட்ட பொழுது அவங்க அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு மீண்டும் நீ உலக வாழ்க்கையை கூட கொஞ்சம் அவகாசம், உலக வாழ்க்கைன்னு சொன்னா மறுபடியும் அதே மாதிரி அறுபது வருஷம் எழுபது வருஷம் அப்படி வேணாம், கொஞ்ச நேரம் அவங்களுடைய பார்வையில ஒரு அரை நாளோ ஒரு நாளோ கால் நாளோ அந்த நேரத்தை நீ எங்களுக்கு வழங்கினாலும் கூட நாங்கள் உலகத்திற்கு சென்று நீ எப்போது எங்களை அழைக்கிறாயோ அப்போது நாங்கள் மரணித்து உன்னிடத்தில் வந்து விடுவோம். உலகத்துக்கு போற கொஞ்ச நேரத்துல நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கிறோம், மார்க்கத்தை ஏற்றுக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பொய்யர்னு சொன்ன அதையெல்லாம் மறுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு துணையா நிற்கிறோம், இவ்வளோத்தையும் செய்யறோம், எங்களுக்கு நீ கொஞ்ச நேரம் கூட அப்படின்னு அங்கேயும் கேட்பாங்க. அப்பயும் அல்லாஹ் அதே போல தான் சொல்லுவான், உங்களுக்கு போதுமான வாழ்நாள் உலகத்தில் வழங்கப்பட்டு விட்டது. அப்போ மனிதனுடைய மறுமை புலம்பலும் கூட நேரத்தை பிரதானப்படுத்தியதாக. அப்ப அல்லாஹ் வைக்கிற வாதங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்தாச்சு, அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் அந்த நேரத்தை வீணரயம் செய்து அந்த நேரத்தை தவறான முறையில் தவறான நபர்களோடு சேர்ந்து வீணடித்து விட்டு நாளை மறுமையில் புலம்புவதனால் எந்த பயனும் கிடையாது. எனவே உலகத்தில் வாழும் போது நேரம் வீணாகாமல் நம்முடைய நேரத்தை சரியான முறையில் பாதுகாக்கக்கூடிய நபராக வாழ்வோமாக என்று கூறி அப்படிப்பட்ட அருளை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.